Okay, let's take attendance. Adil Ibrahim.
Present ma'am.
Abdul Rahim.
Yes ma'am.
Alvin.
Present ma'am.
Ashruth.
Absent ma'am.
Why?
He is not feeling well ma'am.
Okay. Ajay. Ajay.
அண்ணா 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 அண்ணா. ஐயோ, இன்னைக்கும் கிளாஸ் போச்சா? என்கிட்டயும் சைக்கிள் இருந்தா இந்நேரத்துக்கு கிளாஸ்க்கு போயிருக்கலாமே. டெய்லி நடந்து வந்து டைமுக்கு கிளாஸ் போக முடியலையே.
எல்லாரும் அசைன்மெண்ட் முடிச்சாச்சா?
Yes sir.
Assignment முடிச்சவங்களாம் இங்கே சப்மிட் பண்ணவா? யாரெல்லாம் அசைன்மெண்ட் முடிச்சியோ வந்து இங்கே நோட்டை சப்மிட் பண்ணு. இன்னும் வேற யாரெல்லாம் சப்மிட் பண்ணாமல் இருக்க?
நான் தான் சார் நோட் சப்மிட் பண்ணல.
ஏன் சப்மிட் பண்ணல?
சார், வீட்டில் கரண்ட் இல்லை சார்.
ஒரு இன்வெர்டர் கூடவா இல்லை? ஹோம்ஒர்க்கும் பண்ணாமல் இங்கே வந்து கரண்ட் இல்லைன்னு போய் சொல்லிட்டு சும்மா நிற்கிற நீ.
உண்மைதான் சார்.
ஹாய்டா.
ஏய் வாங்கடா.
இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு தெரியல, நீ என்ன சாப்பாடு?
எனக்கும் தெரியல, பார்க்கணும்.
டேய் என்னடா ஆச்சு, எங்க போற?
வீட்டிலலாம் விரதம் இருக்காங்கடா, உங்கள் கூட உட்காந்து சாப்பிட முடியாது. நான் அங்கே போய் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க. எனக்கும் அவங்க கூட உட்காந்து சாப்பிடணும்னு ஆசையாக தான் இருக்கு. ஆனால் என் சாப்பாடை பார்த்து அவங்க கிண்டல் பண்ணுவாங்கன்னு பயமா இருக்கு. அதான் தனியாக வந்துட்டேன்.
வணக்கம் மேடம்.
வாங்க உட்காருங்க. சொல்லுங்க சார்.
பையன் பேர் அஜய் மேடம். 10ஆம் கிளாஸ் படிக்கிறான். என்னால் இப்போ ஃபீஸ் கட்ட முடியாது. கொஞ்சம் டைம் கொடுங்க மேடம்.
சரி சார், பொறுமையாகவே கட்டிக்கலாம். தம்பி ஒரு நிமிஷம் இங்கே வா. உன் பேர் அஜய் தானே? உனக்கு காலையிலேயே ஃபீஸ் கட்டிட்டாங்கப்பா.
எனக்கா?
ஆமாப்பா, உனக்கு தான்.
எனக்கா? எனக்கு யார் கட்டியிருப்பா தெரியலையே.
டே அஜய், உனக்கு நாங்கள் தான்டா ஃபீஸ் கட்டணும்.
டேய் அஜய்.
அன்னைக்கு நீ எங்கள் கூட சாப்பிட வராமல் தனியாக போன. டெய்லி கிளாஸுக்கு லேட்டாக வருவ, டெய்லி சோகமாகவே இருப்ப. உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு தோணுச்சு. அப்புறம்தான் தெரிஞ்சுது உங்கள் ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு. அதான் எங்கள் வீட்டில் சொல்லி உனக்கு ஃபீஸ் கட்டணும்.
அன்பு காட்ட சின்னவங்க பெரியவங்க, ஏழை பணக்காரன்னு எந்த பாகுபாடும் தேவையில்லை. உண்மையான அன்பை எந்த ஒரு தாழ்பால் போட்டும் அடைச்சு வைக்க முடியாது. அன்பே கடவுள்.
அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன் கண்ணீர் பூசல் தரும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன் கண்ணீர் பூசல் தரும்.